நம்ம எல்லாருக்குமே தீபாவளினா என்னன்னு தெரியும். ஆனால் மயிலம் தீபாவளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கோவை கிணத்துக்கடவு பக்கத்தில் இருக்க வடசத்திரங்கிற ஒரு கிராமத்தில் தான் இந்த மயிலம் தீபாவளி கொண்டாடுறாங்க. தீபாவளி எப்போவுமே அமாவாசை அன்னைக்கு தான் வரும். அமாவாசை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்கிறது வந்து ஐதீகம். தீபாவளிக்கு அடுத்த நாள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து கெடா விருந்து வச்சு இந்த மயிலம் தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த மயிலம் தீபாவளியோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணுங்க கல்யாணம் ஆகி வேறு வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்களும் தீபாவளி வந்து பிறந்த வீட்டில் செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த மயிலம் தீபாவளியை கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, எந்த ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த மயிலம் தீபாவளியை கொண்டாடுவாங்க. திருமணமாகியோ இல்லை வேலை காரணமாக இந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு போயிருந்தாங்கன்னா எங்கே இருந்தாலும் இந்த மயிலம் தீபாவளிக்கு எல்லாரும் ஊருக்கு வந்துடுவாங்க. ஸ்நாக்ஸு, ஸ்வீட்டு, பட்டாசுலாம் வெடித்து இந்த தீபாவளி கொண்டாடுறதில்ல. இந்த தீபாவளி பார்க்க ஒரு திருவிழா மாதிரியே இருக்கும். இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு தீபாவளி யாருமே செலிப்ரேட் பண்ணுறதில்ல. முதல்லலாம் யாருக்குமே இந்த மயிலம் தீபாவளியை பற்றி அவ்வளோக்கா தெரியாது. இப்போ நிறைய சோஷியல் மீடியா, யூடியூப்லலாம் வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் வந்து இந்த மயிலம் தீபாவளியை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு இந்த தீபாவளியை பற்றி கேட்டதுலேருந்து இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எங்கள் தாத்தா இந்த ஊரில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். தங்கவேல் டாக்டர்னு சொன்னால் வடசத்தூரில் எல்லாருக்கும் தெரியும்னு அம்மா சொன்னாங்க. அடுத்த வருஷம் என்னை இந்த மயிலம் தீபாவளிக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி அம்மாட்ட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நாங்கள் அடுத்த வருஷம் அங்கே கலந்துக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. Thank you.